Welcome to MS HappyTrading. வாங்க, நாம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, இப்போ வந்து நம்ம நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் பார்ப்போம், லெவல்ஸ் பார்ப்போம். அதாவது இப்போ வந்து நமக்கு இன்னும் ஒரு 3 நாள் தான் இருக்குது. செவ்வாய்க்கிழமை வந்து உங்களுக்கு இந்தியாவுடைய பட்ஜெட் இருக்குது. ஃபுல் பட்ஜெட் வந்து இன்றைக்கி நம்மளுக்கு வந்து டியூஸ்டே அன்றைக்கி வருது. 23ஆம் தேதி பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணுறாங்க. அதனால் வந்து நம்மளுக்கு மார்க்கெட்டு எப்படி இருக்கும், அப் ட்ரெண்டு போகுமா இல்லை அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும் பார்க்கலாம். ஆனால் இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது பை அண்ட் டிப், எவ்ரி டிப்பில் வந்து மார்க்கெட் வந்து பை பண்ணி கண்டினியூஸாக மார்க்கெட்டு மேலே தான் போகுது. எந்த ஒரு செல்லிங் ப்ரெஷரும் மார்க்கெட்டில் தெரியல. அதனால் வந்து தயவுசெய்து வந்து மார்க்கெட் இப்போதைக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. புட் ஆப்ஷன் யாரும் வந்து பை பண்ணிடாதீங்க. புட் ஆப்ஷன் பை பண்ணாக்க பட்ஜெட் அன்னைக்கு தான் நம்மளுக்கு வந்து அதை பார்த்துட்டு தான் வந்து நம்ம மார்க்கெட் வந்து புட் ஆப்ஷன் போகலாமா இல்லைன்னு பார்க்கணும். ஏன்னா மார்க்கெட் பட்ஜெட் முடிஞ்சு மார்க்கெட் அன்னைக்குமா வந்து கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக அந்த மார்க்கெட்டு பாருங்கள், 24,805 வந்து நம்மளுக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். மார்க்கெட் வந்து எங்கேயுமே வந்து பாருங்கள் இறங்கவே இல்லை. 24,600, 24,550 அப்படிங்கிறது பாருங்கள். ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்குது. கீழே இறங்கவே இல்லை மார்க்கெட்டு. இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வந்து மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு மூவ்மெண்ட்டு. ரெண்டு நாள் சரியில்லை மார்க்கெட் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி. நிஃப்டி பாருங்கள், இன்றைக்கி வந்து தேர்ஸ்டே வீக்லி கான்டாக்ட் முடியுது. எக்ஸ்பைரி டே இன்றைக்கி நிஃப்டியில். இன்றைக்கி வந்து கால் ஆப்ஷன் போனவங்களுக்கு நல்லா ஒரு லாபம் வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 24,700, 24,800லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுளாக இருக்குது எல்லாமே உங்களுக்கு. அதனால் வந்து பாருங்க, நமக்கு மார்னிங் வந்து ஒரு செல்லிங் பஸ் வந்திருக்கு. செல்லிங் பஸ் வந்துட்டு அங்கேருந்து மார்க்கெட்டு அப் ட்ரெண்ட் போயிருக்கு, மேலே ஏறி இருக்குது. இது வரைக்கும் போயிருக்குன்னா 24,680 வரைக்கும் போயிருக்கு. போயிட்டு திரும்ப மறுபடியும் 24,500 அப்படிங்கிற சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் பாருங்க, கண்டினியூஸாக மார்க்கெட்டு மேலே ஏறி 24,835 வரைக்கும் போயிருக்கு. ஓகேங்களா? நல்லா ஒரு ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம் இன்றைக்கி. ஆனால் வந்து நம்ம கொஞ்சம் பயந்தோம்னா இன்றைக்கி வந்து லாஸ் ஆகிருக்கும். ஏன்னா என்ன இருக்குன்னா மார்க்கெட்டு கீழே இறங்கி மேலே போய் கீழே இறங்கி மேலே போயிருக்கு. என்ன காரணம்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டபுள் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஆயிருக்கு. டபுள் பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கு. இது வந்து யார் வந்து கரெக்டாக கெஸ் பண்ணி பண்ணாங்க மட்டும் தான் நம்மளுக்கு வந்து லாபம் வந்துருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும்.
15 மினிட்ஸ் போட்டோம்னா நம்மளுக்கு நல்லா தெரியும். இப்போ அந்த இடத்துல வந்து டபுள் பட்டன் மார்க்கெட் வரும். இங்கே வந்து இப்படி வந்து இப்படி போய் மேலே போய் கீழே வந்து இருக்குது. இந்த லெவல் பாருங்கள், இந்த லெவல் பிரேக் பண்ணோம்னா நல்லா புள்ளிஸ் 24,650 பாருங்கள். பிரேக் பண்ண உடனே இங்கேருந்து மேலே போய் பாருங்கள், நல்லா ஒரு bullish candle, long bullish candle form இருக்குது. இங்கேருந்து இது வரைக்கும் மேலே போயிருக்கு. இப்போ அடுத்தது நீங்கள் என்ன பண்ணாக்கா எவ்ரி டிப் வந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம். அநேகமாக பட்ஜெட் அன்றைக்கி நெக்ஸ்ட் அடுத்த வாரம் வந்து நிஃப்டி வந்து 25,000 தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்பவும் பிரகாசமாக இருக்குது. பேங்க் நிஃப்டி வந்து நல்ல ஒரு புல்லிஷ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பேங்க் நிஃப்டி மறுபடியும் வந்து 52,300 பக்கம் வந்துருச்சு. பேங்க் நிஃப்டி உங்களுக்கு கீழே வந்தால் நீங்கள் வந்து நம்மளும் பை பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து குவார்டர்லி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா வருது, நம்மளுக்கு HDFC bank வருது. அதனால் வந்து மார்க்கெட்டு அதுக்கோசரம் தான் இப்போ பேங்க் நிஃப்டி ஏறாமல் இருக்குது, வெயிட்டிங்கில் இருக்குது. பாசிட்டிவ் வந்துச்சுன்னா நல்லா ஒரு பேங்க் நிஃப்டி ஒரு 1000 பாயிண்ட்டுக்கு மேலே ஏறது வாய்ப்பு இருக்குது. 54,000 கூட போகலாம் பேங்க் நிஃப்டி. ஏன்னா வந்து டியூஸ்டே வந்து நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமை இது வருது, இன்னும் பட்ஜெட் வருது. அதனால் வந்து பேங்கிங் செக்டாருக்கு ஏதாவது பாசிட்டிவ் நியூஸ் வந்துச்சுன்னா பேங்க் நிஃப்டியில் அசால்ட்டாக வந்து ஒரு 1000 பாயிண்ட்டு 2000 பாயிண்ட் ஏறிக்கும், 4% 5% ஏறிக்கும், நல்லா ஒரு இருக்குது. அதே மாதிரி ஃபின் நிஃப்டி வருது டியூஸ்டே அன்றைக்கி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபின் நிஃப்டி வந்து அன்றைக்கி கான்டாக்ட் முடியுது, வீக்லி கான்டாக்ட் முடியுது, எக்ஸ்பைரி முடியுது. அதனால் வந்து அவுட் ஆஃப் the கான்டாக்டில் நீங்கள் வந்து சீப்பாக இருந்துச்சுன்னா வாங்கி வைக்கலாம். ஒரு 500 500 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வாங்கி வச்சிங்கன்னா நம்ம மார்க்கெட் ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். இப்போ வந்து மார்க்கெட்டு கண்டிப்பாக நிஃப்டி வந்து 25,000 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேறு 1 ஹவரில் போகிற பாருங்க, இது 1 ஹவர் டைம் ஃப்ரேம் பாருங்கள். நல்லா ஒரு பிரேக் அவுட் கிடச்சிருக்கு பாருங்க. இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆகிருக்கு மார்க்கெட்டு. நல்லா பிரேக் அவுட் வந்து பாருங்க, 24,650க்கு மேலே பிரேக் அவுட் ஆகி மேலே போயிருக்கு. நிஃப்டி வந்து மறுபடியும் கீழே வந்தால் நீங்கள் பை பண்ணிக்கலாம். 24,700 24,750 வந்துச்சுன்னா அங்கேருந்து பை பண்ணிங்கன்னா அங்கேருந்து ஒரு திரும்ப மார்க்கெட் மேலே போகும். மேலே போச்சுன்னா உங்களுக்கு 25,000 அசால்ட்டு தொட்டுரும். இன்னும் வந்து ஒரு 150 பாயிண்ட்டு தான் இருக்குது, 200 பாயிண்ட்டு தான், 200 பாயிண்ட்டு அசால்ட்டாக போகும் தொட்டுரும். ஏன்னா வந்து குவார்டர் ரிசல்ட் வருது. அந்த இன்ஃபோசிஸ் ரிசல்ட் வந்து இன்றைக்கி வருது நம்மளுக்கு, தேர்ஸ்டே ஈவினிங் வருது. வந்துச்சுன்னா நாளைக்கு வந்து அது வந்து மார்க்கெட்டில் வந்து நம்மளுக்கு தெரியும் எப்படின்ட்டு. அதனால் வந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிஃப்டிக்கும் பேங்க் நிஃப்டி வந்து நல்ல ஒரு இப்போ தான் புல்லிஷ் மூடில் கொஞ்சம் பேங்க் நிஃப்டி வருது, திரும்புது. ஏன்னா ஒரு 1 வீக்காக பேங்க் நிஃப்டி சரியில்லை, சைடேஸ் மார்க்கெட்டாக இருக்குது பேங்க் நிஃப்டி. இன்றைக்கும் மார்க்கெட் காலையில் வந்து மார்னிங் நல்லா புல்லிஸு, அதுக்கப்புறம் ஒரு டவுன் ட்ரெண்டு, திரும்ப ஒரு அப் ட்ரெண்டு. பேங்க் நிஃப்டி இருந்ததுன்னா மார்க்கெட் ஏறி ஏறி இறங்குது கீழே. அதனால் பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி வந்து திரும்ப வர வாய்ப்பு இருக்குது. 53,000ங்கிறது டச் பண்ணிடும். 53,000 மேலே போச்சுன்னா 53,200, 53,500.
53,500 போச்சுன்னா 54,000 தான் பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியில் மட்டும் கொஞ்சம் நம்ம பார்த்து வந்து நம்ம ட்ரேட் பண்ணணும். ஏன்னா வந்து செல்லிங் ப்ரைஸ் வந்துச்சுன்னா அப்படியே இறக்குவாங்க, கீழே கீழே இறங்கி மேலே இருக்கும். அதனால பேங்க் நிஃப்டி வந்து எவ்ரி டிப்பில் பை பண்ணுறது பெஸ்ட்டு. மேலே போகும்போது நீங்கள் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருக்கும் பேங்க் நிஃப்டி பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான வால்யூமும் பிரேக் அவுட்டும் வரணும் பேங்க் நிஃப்டியில். நிஃப்டி அப்படி கிடையாது, நிஃப்டி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, பேங்க் நிஃப்டி கொஞ்சம் வீக்காக இருக்குது. அதனால் வந்து லோயர் லெவலில் தான் பேங்க் நிஃப்டி வந்து நான் என்ன பை பண்ணணும். ஹையர் லெவல் வரும்போது கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து நம்ம அந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் பேங்க் நிஃப்டியை. ஆனால் வந்து கண்டிப்பாக 53,000 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேங்க் நிஃப்டி 53,000 தாண்டறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகே, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் MS happy trade சேனலுக்கு சப்ஸ்கிரைப். நன்றி, வணக்கம். இது வந்து இன்றைக்கி நான் எடுத்தது ட்ரேடு. நான் வந்து லாட்டு கொஞ்சம் ஆர்டர்ஸ் வந்து நிறைய போட்டிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ட்ரேட் பண்ணுறது கோட்டக்கு நியோ பண்ணுறேன். இது வந்து உங்களுக்கு Zero Brokerage. Zero Brokerage என்ன பண்ணால் ஆர்டர் வந்து கொஞ்சம் நிறையா போடுவேன். 40 ஆர்டர் 50 ஆர்டர் இந்த மாதிரி வரும். அதனால் வந்து நம்மளுக்கு சார்ஜ் பெருசாக வராது. இப்போ 4,250 ரூபா இருக்குன்னா ப்ராஃபிட்னா அதில் வந்து எனக்கு என்னென்னா சார்ஜஸ் ஒரு 1000 ரூபா போகும். 1000 பட்சம் ஒரு 3000 பக்கம் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. ஆர்டர் கம்மியாக போட்டிங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு லாபம் அதிகம் வரும். ஓகே, அப்புறம் உங்களுக்கு கோட்டக் செக்யூரிட்டியில் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் நான் வந்து லிங்க் வந்து என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த லிங்கில் கிளிக் பண்ணிங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். Zero Brokerage தான். அதாவது நீங்கள் Intraday பண்ணிங்கன்னா எல்லாமே ஜீரோ தான். Stock option, stock, futures options, futures options எது பண்ணாலும் ஜீரோ தான். Delivery எடுத்தால் மட்டும் தான் உங்களுக்கு 20 ருபீஸ் சார்ஜ். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.